கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் 14ஆம் நாளிலே நாங்கள் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். கர்த்தருடைய வார்த்தையை கவனிப்போம். யோவான் 15:7. நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வதெதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், முதலாவது நாங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே நிலைத்திருக்க வேண்டும். நாங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே நிலைத்திருந்தால் நாங்கள் கேட்டுக்கொள்வது பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகின்றார். கிறிஸ்துவுக்குள் நாங்கள் எப்படி நிலை நிற்பது? அவருடைய வார்த்தையை நாங்கள் பின்பற்றுவது, அவருடைய வார்த்தையின்படி வாழ்வது, அவருடைய அழைப்பின்படி நாங்கள் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட சிலுவைகளை சுமந்து கொண்டு அவருக்கு பின்னே செல்வது, அவருடைய சீஷனாக மாறுவது, அவருடைய கிறிஸ்துவின் சிந்தியை தரித்திருப்பது, இப்படியாக நாங்கள் பார்க்கின்றோம். இயேசு கிறிஸ்துவினுடைய போதனைகளை கைக்கொள்ளும்படி, நாங்கள் பிதாவினுடைய பிள்ளைகள் ஆகும்படி, அதற்குரிய பிள்ளைகளாக வாழும்படி அவர் அனுப்பின வார்த்தைகளை சாந்தத்தோடு ஏற்றுக்கொண்டு நாங்கள் வாழ தொடர்ந்து முயற்சி செய்வோம், போராடுவோம், அந்த வார்த்தையின்படி வாழுவோம். அப்பொழுது நாங்கள் கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருப்பது மாத்திரமல்ல, ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார், நீங்கள் என்னில் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நாங்கள் கிறிஸ்துவின் பிள்ளையாய், தேவனுடைய பிள்ளையாய் இருந்து கொண்டு நாங்கள் ஜெபம் பண்ணும் பொழுதெல்லாம் ஆண்டவர் நம்முடைய ஜெபத்துக்கு பதில் தருவார். ஆகவே நானும் நீங்களும் கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருப்பதிலே கவனமாய் இருப்போம். தேவனுடைய பிள்ளை என்கின்ற அந்த அந்தஸ்தை காத்துக்கொள்வதிலே தீவிரமாய் நாங்கள் இருப்போம். அப்பொழுது ஆண்டவர் எங்களுடைய ஜெபங்களுக்கு நல்ல பதில் தருவார். இப்பொழுது ஜெபத்திலே இணைந்திருப்போம்.
அப்பா, நீங்கள் கிறிஸ்துவுக்குள் வழி நடத்தப்பட ஆண்டவரே, கிறிஸ்துவுக்குள் வாழ ஆண்டவரே, கிறிஸ்துக்குள்ளாக ஆசீர்வதிக்கப்பட ஆண்டவரே.
ஆமென். ஆமென். ஆமென்.
அப்பா, ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஆண்டவரே, உமது கிருபையும் வல்லமையும் சூழ்ந்து கொள்ளும்படியாக பரிசுத்த ஆவியானவரே உங்கள் ஆளுகை நிறைந்திருக்கும்படியாக ஜெபிக்கிறேனே சுவாமி. அப்பா, இன்றைய நாளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் ஏசப்பா உங்கள் நாமத்தினாலே ஜெபம் கட்டிருக்கிற நல்ல பிதாவே.
ஆமென்.